கடை காலையில திறக்கிறதுக்கு இல்லை. நைட் ஆனா ஒரு Banner வந்து கடைக்கு முன்னாடி கட்டிடுறானுங்க. காலையில ஆனா ஒரு Banner வந்து கடை முன்னாடி கட்டிடுறானுங்க. எப்ப பார்த்தாலும் இதே ஒரு ராமாயணம். ஒரு பண்டிகை வர்றதுக்கு இல்லை, ஒரு எலெக்ஷன் வர்றதுக்கு இல்லை. ச்சே, எதுக்கு கேக்குறீங்க? இந்த Banner கட்டுற இதுக்கு ஏதாவது ஒரு முடிவு கட்டியே ஆகணும்.
இதுதான் பிரச்சனையா? மேட்டு யாருன்னா Banner வைக்கணும் அப்படின்னா மாநகராட்சி கிட்ட போய் பர்மிஷன் கேட்கணும். அது மட்டும் இல்லை, ஒரு Banner வைக்கணும்னா மாநகராட்சியில் போய் பர்மிஷன் கேட்டு அதுக்கு பணம் கட்டணும். மாநகராட்சியாக இருந்தால் எழுநூற்றம்பது ரூபா, நகராட்சியாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா பணம் கட்டணும். அது மட்டும் இல்லை, எங்கெங்கே வைக்கணும் எப்படி வைக்கணுன்றதை மாநகராட்சியே சொல்லும். அதுபடி தான் நம்ம வைக்கணும். மாற்றி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அவங்களே பறிமுதல் பண்ணி போயிடுவாங்க. அதே மாதிரி ஆறு நாளைக்கு மேலே Banner வைக்கக்கூடாது. பத்து இரு பத்துக்கு இருபது சைஸில் தான் Banner வைக்கணும். இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இருக்குது. அதனால் நம்ம பயப்படவே தேவையில்லை இதுக்கு மேலே. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லிடுறேன். ஒவ்வொரு பேனர்லேயும் சீரியல் நம்பர் வரும். அந்த சீரியல் நம்பர் இருக்கிற Banner இருந்தால் தான் பர்மிஷன் இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் யாருன்னா Banner வச்சாங்கன்னா Banner உடனடியாக பறிமுதல் செய்யப்படும். அதே மாதிரி பர்மிஷன் இல்லாமல் யார் Banner வச்சாங்களோ அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படும். பொதுமக்களுக்கு இடையூறாவோ இல்லை வியாபாரிகளுக்கு இடையூறாவோ யாருன்னா Banner வச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, சிக்கல் தான் இதுக்கு மேலே.